Hi friends, good morning. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு special Navaratri special. I am getting ready for my Navaratri. அதுக்கு 9 கலர் சாரீ வேணும். அப்போ சனா சாரீஸ்லேருந்தே நான் ஈச் ஒன் கலர் செலக்ட் பண்ணிட்டேன். அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன் எல்லோ. எல்லோ பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியான கலர். இதில் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த எலிஃபண்ட் டிசைனும் சரி, இதுதான் பல்லு, அதுலேயே டசல்ஸ் வச்ச மாதிரி. இது அதோட ப்ளவுஸ். இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு டே நான் வியர் பண்ண போகிற saree, yellow colour with multi colours. Okay, next saree my favourite green colour. Green கலர்லேயே இது பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட்டாக சின்ன சின்ன ஜமிக்கி ஒர்க்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நைட்லலாம் கட்டினா அப்படியே டே ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்கிறதுக்கும் நல்ல மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதோட அட் the same time பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட ப்ளவுஸு இதை நான் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டேன். அதனால் அதோட ப்ளவுஸ் இல்லை. ஆக்சுவலாக maybe like this only blouse. ஏன் ஓரம் அடிக்கலைன்னு கேட்டால், நானே ஸ்டிச்சிங் மிஷின் வச்சுருக்கேன், அதிலே நான் ஓரம் நானே ஸ்டிச் பண்ணிக்குவேன். ஒரு மணி சேவிங் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலர், சாம்பல் கலர் அப்படின்னு இருந்துச்சு. சாம்பல் கலர்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ இந்த கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சனா சாரீஸில். இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இது பெரிய நல்ல பார்டரு, கீழே வந்து நல்ல பெரிய பார்டரு, மேலே வந்து நமக்கு வந்து சின்ன பார்டர் தான் வருது. சின்ன பார்டரில் ப்ளவுஸ் வந்து இந்த சின்ன சின்ன பிரிண்ட்டு இருக்க மாதிரி இந்த கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸு. அப்போ இதை இந்த பார்டர்ஸை மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, கை ஸ்லீவுக்கு வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டு நம்ம வந்து இதை வந்து பின்னாடி வந்து நெக் பேட்டர்னுக்கு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இது வந்து தேர்ட் டே வியர் பண்ண போகிற சாரீ. இது வந்து சாம்பல் கலர், ஆஷ் கலர். அதுக்கடுத்து ஃபோர்த்து டே பார்த்துக்கிட்டிங்கன்னா vibrant orange colour, vibrant orange colour. Orange கலர்லேயே இது நல்ல சாஃப்டான காட்டன் மெட்டீரியல். நான் நிறையா ஆரஞ்சு கலர்ஸ் பார்த்தேன், பட் எந்த ஆரஞ்சு கலருமே எனக்கு பிடிக்கல. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக மெட்டீரியல் வந்து நீங்கள் டச் பண்ணி பார்த்தா தான் ஃபீல் பண்ண முடியும். இது வந்து அதோட blouse. Throughout the day wear பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வந்து நான் டிசைன் பண்ணலான்ட்டு இருக்கேன். டிசைன் மீன்ஸ் பேட்டர்ன் ப்ளவுஸ் மாதிரி போடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். அது என்னங்கிறத நான் வியர் பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோஸ் போடுறேன். ஓகே, ஃபோர்த்து டே வந்து orange. Next fifth day. Fifth day பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நாள். ஃபிஃப்த்து டே பார்த்திங்கன்னா ஒயிட்.
ஒயிட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்யூர் ஒயிட் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட் எனக்கு. அதனால் வந்து ஒரு கோமாதா டிசைன் இருக்க மாதிரி, இதுக்கும் அதே மாதிரி ஒரு டெம்பிள் டிசைன் வந்த மாதிரி ஒரு பார்டர் இருக்க மாதிரி. At the same time blouse வந்து ரொம்ப அழகான ஒரு ப்ளவுஸு. இங்கே பார்த்தீங்கன்னா, சாரி ப்ளவுஸ் இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டியரு அண்ட் then fish எல்லாமே போட்டு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி, இந்த ஒயிட்டுக்கு கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டர், கீழ் பார்டர் வந்து கொஞ்சம் பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒயிட் பேஸஸில் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபிஃப்த் டே நான் வியர் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெட் கலர். ரெட் கலரு இது வந்து ப்ளவுஸு. ஆக்சுவலாக ரெட் கலருக்கு ரொம்ப அழகாக ஒரு டிசைனு. சாரீ ஃபுல்லாக ப்ளைனாக வரும். இது மட்டும் டிசைன், கீழே டிசைனு. அதே மாதிரி இதுலேயும் டசல்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து என்ன டிசைனுங்கிறத வியர் பண்ணுற அன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கலர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ராயல் ப்ளூ. நெக்ஸ்ட்டு கலர் என்னென்னா ராயல் ப்ளூ. ராயல் ப்ளூவும் அதே மாதிரி காட்டன் பேஸில் ஒரு பெரிய ஃப்ளவர் பிரிண்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே சின்ன டெய்ஸி பிரிண்ட் மாதிரி ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ஓரம் அடிக்க வேண்டியதில் டசல்ஸ் இருக்குது. அண்ட் then borders சிம்பிளான பார்டர். த்ரூ அவுட் the டே நம்ம வியர் பண்ணிகிட்ருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒரு சாரியாக இருக்கும் நமக்கு. ஏன்னா சில சாரீஸ்லாம் டே ஃபுல்லாக வியர் பண்ணிகிட்ருக்க முடியாது. நம்ம ஒர்க்குக்கு போகிறோம், கிளாஸ் எடுக்கிறோம், இல்லை வந்து நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்போயுமே பர்ஃபெக்டாக ஃப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சாரீ நம்மளால் வியர் பண்ண முடியும். இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சி எனக்கு எடுத்தேன். ப்ளூ, ராயல் ப்ளூவை வந்து இதில் செலக்ட் பண்ணேன். Next saree light red. Next saree பார்த்திங்கன்னா லைட் ரெட். லைட் ரெட்டும் தேனே நிறையா வந்து கலர் மிக்ஸ்டாக தான் இருந்துச்சு. அதில் எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ மிக்ஸ் ஆனது. இந்த ப்ளூ மிக்ஸ் ஆன இந்த பெரிய பார்டர் வந்த மாதிரி இருந்தால் அந்த ரெட்டுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிறதுனால இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ப்ளவுஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் மாதிரி. முந்தி ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சிம்பிளான முந்தி, இதுலேயே லைன்ஸ் வர மாதிரி, அந்த ஃப்ளார்ஸ் வந்து பெருசாக இருக்க மாதிரி. இதுதான் சாரியோட ஃபுல் டிசைன். இதுதான் பார்டர், இது சாரி. நெக்ஸ்ட்டு வந்து ஊதா கலர். ஊதா கலர் நான் ஊதா கலர்னு எடுக்கலை, அந்த கலர் வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ரொம்ப அழகாக எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் இந்த கலரை செலக்ட் பண்ணேன். இதுவும் அதே மாதிரி தான் சின்ன சின்ன இது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும், இதுதான் நான் பண்ணுற அந்த பைப்பிங் பார்டர் முந்தி அடிக்கிறது. இந்த ஒரு சாரீ மட்டும் ரொம்ப சீக்கிரம் எடுத்து வச்சதுனால இதுதான் லாஸ்ட் டே வியர் பண்ணணுன்னு இதை நான் ஊதா கலர்னு வச்சுருக்கேன். கேமராவில் இப்படி தெரியுது, பட்டு ரியலில் பார்த்தா லைட்டாக ஊதா மாதிரி தான் இருக்கும். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை தான் வந்து நான் வந்து என்னோடய சாரீஸ் எல்லாத்துக்குமே நான் போடுறது வந்து இந்த ஜிக்ஸாக் பேட்டர்னில் இந்த ஓரம் தான் எனக்கு அடிப்பேன். அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து கீழே இறங்காமல் இருக்குங்கிற மாதிரி.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ மடித்து பின்னாடி திருப்பி வச்சுருக்கேன் பாருங்கள். அதனால் வந்து இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து இது வந்து டே 9ஓட சாரீ. இது வந்து டே 9ஓட சாரீ. இது வந்து டே 8ஓட சாரீ. இது டே 7 அண்ட் then இது டே 6 அண்ட் then இது வந்து டே 5, இது வந்து டே 4, இது வந்து டே 3, இது வந்து டே 2, இது வந்து day 1. So that I am getting ready for my Navaratri. Thank you guys. Thank you for watching this video. Thank you. Hope you all like this video. Please like and share and subscribe. If you wish to order any saree means you can text me. Okay. Thank you. Thank you audience. Thank you.